சற்று முன் ஹரியானாவில் டெபாசிட் இழந்த பாஜக, congress அபார வெற்றி, பேரதிர்ச்சியில் modi. அதாவது ஹரியானாவில் மொத்தம் தொண்ணூறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. இந்த மாநிலத்தில் ஆட்சி அமைக்க பெரும்பான்மைக்கு தேவை நாற்பத்தாறு தொகுதிகள். ஹரியானாவில் தற்போது பாஜக ஆட்சியில் உள்ளது. அந்த வகையில் ஹரியானாவில் தொண்ணூறு சட்டசபை தொகுதிகளுக்கும் அக்டோபர் ஒன்னாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. அதேபோல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹரியானா சட்டசபை தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதிக இடங்களை பெற்ற பாஜகவுடன் பத்து இடங்களில் வென்ற ஜனநாயக ஜனதா கட்சி இணைந்து கூட்டணி ஆட்சி அமைத்தது. நான்கரை ஆண்டு கால கூட்டணி ஆட்சியில் இருந்து கடந்த மார்ச் மாதம் ஜனநாயக ஜனதா கட்சி வெளியேறியது. அத்துடன் அந்த கட்சியின் பத்து எம்எல்ஏக்களில் ஏழு பேர் ராஜினாமா செய்துவிட்டு பாஜக காங்கிரஸில் இணைந்து விட்டனர். இதனால் தற்போதைய தேர்தலில் பாஜக, congress, ஆம் ஆத்மி, ஜனநாயக ஜனதா கட்சி, ஆசாத் கட்சி கூட்டணி, பகுஜன் சமாஜ் கட்சி ஆகியவை தேர்தலை எதிர்கொள்கின்றன. இந்த தேர்தலில் ஆளும் பாஜகவுக்கு எதிரான அதிருப்தி அலை வீசுவதாக தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் ஹரியானா சட்டசபை தேர்தல் தொடர்பான லோக்போல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகின்றன. ஹரியானா சட்டசபை தேர்தல் தொடர்பாக மொத்தம் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேரிடம் லோக்போல் நிறுவனம் கருத்து கணிப்பு நடத்தியது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பொறுத்தவரை பாஜக இருபது முதல் இருபத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றும் என்றும், முப்பத்தஞ்சு சதவீதத்தில் இருந்து முப்பத்தேழு சதவீத வாக்குகளை கைப்பற்றும் என்றும், அதேபோல் congress கட்சி ஐம்பத்தெட்டு முதல் அறுபத்தஞ்சு இடங்களை கைப்பற்றும், நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை கைப்பற்றி பாஜக தரப்புக்கு congress கட்சி அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. மேலும் இதர கட்சிகள் மூன்று முதல் ஐந்து இடங்கள் வரையும் எட்டு சதவீத வாக்குகளை கைப்பற்றும். எந்த முடிவையும் எடுக்காதவர்கள் ஒன்பது சதவீதம். லோக்போல் சர்வே முடிவுகள் ஹரியானாவில் ஆளும் பாஜகவுக்கு பேரதிர்ச்சியையும் congress கட்சிக்கு பெரும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே ஹரியானாவில் மட்டும் பாஜக டெபாசிட் இழக்கக்கூட வாய்ப்பிருப்பதாகவும் congress ஆட்சியை பிடிப்பது உறுதி என்ற தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரை மட்டுமல்லாமல் பாஜக தலைமையான modi அவர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.